Hi viewers, welcome to Nandhini's Pantry. Summer start ஆக போகுது. வடான் தான். வடை இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா தக்காளி வடான் தான் போட போகிறோம். வீட்டிலே வித விதமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹெல்த்தியான முறையில் சூப்பராக வடாம் பண்ணலாங்க. வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இந்த சாம்பார், அதாவது எடுப்போம்ல சாம்பார் குழிக்கரண்டி, இந்த குழிக்கரண்டியில் ஆறு குழிக்கரண்டி அளவு இந்த வடா மாவு, ஜவ்வரிசியும் மாவு பச்சரிசி மாவும் கலந்து திரித்து வச்சுருக்கேன்னா நான் ஆல்ரெடி வீடியோவில் காட்டியிருக்கேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக விதவிதமாக வடாம் போடுறதுக்காக ஒரே மாவு தான். ஒரு கிலோ அரிசினா கால் கிலோ ஜவ்வரிசி, ஒரு கிலோ மாவு பச்சரிசினா கால் கிலோ ஜவ்வரிசி. இதை வந்து திரித்து வச்சுருக்கேன். அதில் வந்து இதில் ஆறு கரண்டி மாவு எடுத்துருக்கேன். இதை வந்து கூழ் வடாம், அதாவது இலை வடா மாதிரி இட போகிறோம். அதனால வந்து நான் தண்ணி கொஞ்சம் நிறைய வச்சுருக்கேன். நான் சொம்பு சொம்பு அளவுனா ஒரு ரெண்டு சொம்பு ரெண்டரை சொம்பு அளவு தண்ணி வரும். ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்குவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. வெயிலில் காய வைக்கிறனால உப்பு அளவு கூடும், அதனால் குறைச்சே போட்டுக்கோங்க. அப்படின்னா எல்லாருமே சாப்பிட்லாம். கொஞ்சம் பிபி யாருக்காவது இருந்ததுன்னா கூட வடை சாப்பிட ஆசையாக இருக்கும். ஒரு ரெண்டு வடை பொரிச்சு தந்தோம்னா உப்பாக இருந்ததுன்னா சாப்பிட முடியாது. அதனால் எப்போவுமே உப்பு குறைச்சே போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து ஏற்கனவே நான் வீடியோவில் வடாம் போடும்போது காமிச்சிருப்பேன், பிசைஞ்சுப்போம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சுப்போம். பிசைஞ்சிட்டு காட்டுறேன். தண்ணி வந்து இந்த தண்ணி வந்து நம்ம சாதாரண ஜில் தண்ணி, அதாவது சாதாரண தண்ணி தான், பச்சை தண்ணி தான், வெந்நீர்லாம் கிடையாது. கை விட்டு பிசைறேனே, ஏற்கனவே நான் காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி ரொம்ப நீர்க்க பிசை இது பண்ணாமல் ஓரளவு ஃபுல்லாக எல்லா மாவும் கட்டி தட்டி இல்லாமல் பிசைஞ்சுக்கணும். இதை நம்ம வந்து மடம் கிளறும்போது அதில் வந்து கட்டி தட்டி ஆயிடக்கூடாது, இதில் இந்த இதில் வந்து கட்டி தட்டி ஆயிடக்கூடாது. அதனால் வந்து இந்த மாவை பிசைஞ்சிட்டு கலக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்களா, ரொம்ப அப்படி நீர்க்கெல்லாம் இல்லை, அந்த மாதிரி தான் பிசைஞ்சுக்கணும். இது நல்லா கொதிச்ச தண்ணி தான், அடுப்பை குறைச்சி வச்சனால இதாக இருக்குது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலரிடலாம். கொஞ்சம் கலரு நான் போட்டுக்கிறேன். எல்லா மாவையும் சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் கலரிடலாம். ஒரு நிமிஷம் கொட்டிடாமல் பார்த்து கலரு.
கையை சிந்தும், கொஞ்சம் பார்த்து கையை எடுக்காமல் பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா கலரியாச்சு. இது இந்த மூடி போட்டு வேகட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். இந்த சூட்லேயே வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு அதில் என்ன மசாலா சேர்க்க போகிறோன்றதை காட்டுறேன். இதிலே வேகட்டும். ரெண்டு விதமான வடை. ஒன்று நல்லா ஒரு ரெஃப்ரெஷிங்கானது, ஒன்று வந்து ரொம்ப காரசாரமான ஒரு வடம், அதாவது தக்காளி வடம் ஒன்று, க்ரீன் வடம், அதாவது கொத்தமல்லி கருவேப்பிலை புதினா எல்லாம் போட்டு ஒரு வடம். ரெண்டு விதமாக இந்த மாவை நான் என்ன பண்ணேன், எப்படி கிளறினாலும் எவ்வளோ ஜீனியஸாக இருந்தாலும் கொஞ்சம் கட்டி தட்டி தான் வரும். இந்த மாவை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வச்சுருக்கேன்.
ஓ!
இதுதான் சூக்ஷம பிரசத்தமாக.
ரொம்ப சூட்சம பிரசத்தமா.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு தக்காளி வடகத்துக்கு நம்ம அரைச்சிப்போம்.
<laughs> நீங்க என்ன பாஷை பேசிருப்பீங்கன்னு யாருக்கும் புரியாது. அது என்னன்னு
இதுதான் அதில் ஒரு சூக்ஷமம். இப்போ வந்து தக்காளி வடமுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ ரெண்டு பாதியாக பிரித்து கலக்க போகிறேன் நான். சூப்பர் டேஸ்ட்டாக வீட்டிலே அட்டகாசமாக பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
நார்மலா இதெல்லாம் ரொம்ப விலை ஜாஸ்தியா இருக்கும்ல?
ஆமாம், இது வந்து இந்த இந்த பொருளோட மதிப்பு கூடும்போது அப்போ வந்து அதோட மெனக்கிடுறோம்ல.
ம்.
ஒரு ஆறு ஏழு மிளகா போட்டிருக்கேன்.
ம்.
நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி. இதெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். ரொம்ப இடம் கடம் பரத்திருக்குன்னு பார்க்காதீங்க. எல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு கோயில் போயிட்டு வந்ததுலேருந்து ரெண்டு பேருக்குமே முடியல. அவளுக்கு ரொம்ப முடியல, காய்ச்சல். ஒரு தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ தக்காளி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது நீங்கள் ஃபுல் மாவுலையும் பண்ணுறீங்கன்னா ஒரு மு முக்கால் கிலோ தக்காளி சேர்த்தோம்னா நல்லா அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். இதை வேக வச்சுட்டும் இது பண்ணலாம். நம்ம வெயிலில் தான் நல்லா காய வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் பொரிச்சு தான் சாப்பிட போகிறோம். அப்படியே பச்சையாக சாப்பிட போகிறது கிடையாது. அதனால் நான் வந்து இதை அப்படியே பச்சையாகவே போடுறேன். எல்லா தக்காளியும் நறுக்கி நாலாக நறுக்கி சேர்த்தாச்சு. இதில் வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். அது வந்து ஒன்று வந்து இந்த க்ரீன் வடாமுக்கும், இது ரெட் வடாம்.
ம்.
அது இதில் பாதி பாதி போட்டுருவோம். மாவில் நம்ம உப்பு சேர்த்தாச்சு, அதனால் இதில் உப்பு சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம பாதி மாவாக அதை எடுத்துட்டு அதை கலக்கும். இதெல்லாம் பாதி மாவை இதில் எடுத்துக்கலாம். பாதி அளவு மாவை இதில் மாற்றிட்டு காமிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் சுடுவோம், அதனால் தவிப்போம், அதனால தான். இந்த பாதி மாவு இருக்குது, இந்த பாதி மாவு. இப்போ இதில் வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வாவ்!
ரெட் வடை. இதில் வந்து மிளகு போட்டுக்கணுன்னாலும் போட்டுக்கலாம், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதை கலந்துடுறேன்.
வாவ்!
கலந்துட்டு காட்டுறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருங்காயம்.
சூப்பராக தக்காளி வடை ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் கிளாஸாக
வடா மாவு.
வடை மாவு. ம் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை காய வச்சுட்டா ஃபஸ்ட் கிளாஸ் தக்காளி வடை ரெடி ஆயிடுச்சு. மாவில் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். அந்த மாவில் தான் ரெண்டாக பாதி பாதி பிரித்து நம்ம வந்து தக்காளி வடை ஒன்று, இந்த க்ரீன் வடை, கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்தோம். இதில் வந்து நாலு மிளகா, பச்சை மிளகா உரப்புக்கு நல்லா அரை அரை கட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை இது நல்லா ஆஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
என்னது சொல்லுங்க.
வாஷ் பண்ணி கொத்தமல்லி கருவேப்பிலை புதினா மூணும் நல்லா வாஷ் பண்ணி ஆஞ்சி தான் எடுத்து வச்சுருக்கேன் நான்.
ஆ.
ஏன்னா ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டாச்சு, அதுக்கு இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன். இதில் ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். கொட்டை இருக்குது. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைச்சாச்சு, இதில் கலந்துருவோம். இதை கலந்துடலாம். உங்களுக்கு கலந்துட்டு காட்டுறேன். க்ரீன் வடம் ரெடி ஆயிடுச்சு. க்ரீன் க்ரீன் நல்லா கெட்டி கெட்டியாகவே இது பண்ணுங்க, அது தகடாக ஆயிரும். இந்த தக்காளி வடம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் பொரிச்சு காட்டுறேன். நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.